தமிழகத்தில் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது கொரோனா பரிசோதனை மையங்கள் உள்ள நிலையில் விரைவில் நீலகிரிக்கு என கூடலூரில் ஒரு கொரோனா பரிசோதனை மையம் துவங்கப்படும். தமிழகத்தில் இதுவரை தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு பேருக்கு கருப்பு பூஞ்சை தொற்று ஏற்பட்டுள்ளது. அதனை கட்டுப்படுத்த பதிமூன்று மருத்துவர்கள் குழு அமைக்கப்பட்டுள்ளதாக நலவாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் தகவல். நீலகிரி மாவட்டத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் கொரோனா தடுப்பு பணிகள் குறித்து தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் ஆய்வு செய்தார். அதனைத் தொடர்ந்து உதகையில் உள்ள தமிழக அரசினர் மாளிகையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டு அதிகாரிகளுடன் ஆலோசனையில் ஈடுபட்டார். ஆலோசனைக் கூட்டத்தின் முடிவில் செய்தியாளர்களிடம் பேசிய மா சுப்பிரமணியம், தமிழகத்தில் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது கொரோனா பரிசோதனை மையங்கள் உள்ள நிலையில் விரைவில் கூடலூரில் ஒரு கொரோனா பரிசோதனை மையம் துவங்கப்பட உள்ளது என்றார். மேலும் தமிழகத்தில் இதுவரை தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு பேருக்கு கருப்பு பூஞ்சை தொற்று ஏற்பட்டுள்ளதாகவும் அதனை கட்டுப்படுத்த அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலும் சிகிச்சை மையம் தொடங்க உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் கூறினார். கருப்பு பூஞ்சை நோய்க்கு சிகிச்சை அளிக்க மத்திய அரசிடமிருந்து முப்பதாயிரம் வயல் மருந்துகளை முப்பதாயிரம் வயால் மருந்துகளை கேட்டுள்ளதாகவும் ஆனால் இதுவரை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு வயால்கள் மட்டுமே வழங்கியுள்ளதாகவும் தெரிவித்தார். கருப்பு பூஞ்சை நோய் தொற்று பரவல் குறித்து ஆராய பதிமூன்று மருத்துவ வல்லுநர் அடங்கிய குழுவினை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த குழுவின் அறிக்கை வந்தவுடன் முதல்வரிடம் வழங்கி அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். அப்போது பேசிய சுகாதார செயலாளர் ராதாகிருஷ்ணன், தமிழகத்தில் கொரோனா சிகிச்சைக்கு அரசு நிர்ணயம் செய்துள்ள கட்டணத்தை விட கூடுதலாக கட்டணம் வசூலித்தல் மற்றும் விதிகளை மீறியதாக நாற்பது தனியார் மருத்துவமனைகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார். குறிப்பாக ஐந்து கொரோனா பரிசோதனை மையங்கள் விதிகளை மீறியதாகவும் முதல்வர் காப்பீட்டுத் திட்டத்தின் கீழ் சிகிச்சை அளிக்க மறுத்த பத்தொன்பது மருத்துவமனைகள் மீதும் கூடுதல் கட்டணம் வசூலித்ததாக இரண்டு தனியார் ஆம்புலன்ஸ்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இதுவரை பத்து தனியார் மருத்துவமனைகள் கொரோனா சிகிச்சை அளிக்க உரிமம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
மாவட்ட ஆட்சி நிர்வாகம் முடிவெடுத்திருக்கிறது. வருகிற முப்பதாம் தேதிக்குள் நீலகிரியில் தடுப்பூசி போட்டுக் கொள்ளாத பழங்குடியினரே இல்லை என்கின்ற அந்த நிலை உருவாகப் போவதென்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. தொடர்ந்து தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் இன்றைக்கு அந்த பதினெட்டு முதல் நாற்பத்தி நாலு வயதினருக்குள்ளான அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு தடுப்பூசி போடுகிற போடுகிற பணிகள் தொடங்கி இந்த நீலகிரி மாவட்டத்தில் இருக்கிற ஒன்பதாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு, எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கு இதுவரை தடுப்பூசி போடப்பட்டிருக்கிறது. அதிலும் நீலகிரி மாவட்டம்தான் முதலிடத்தில். இன்னமும் ஒரு ஆயிரம் பேருக்கு தடுப்பூசி போட்டால் ஒட்டுமொத்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களுக்கும் தடுப்பூசி போடப்பட்ட மாவட்டம் நீலகிரி என்கின்ற அளவில் அதிலும் முதலிடத்திற்கு வரவிருக்கிறது. இப்போது இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்களும் கூடலூர் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் கூடலூருக்கு ஒரு ஆர்டிபிசிஆர் பரிசோதனை மையம் ஒன்று வேண்டும் என்கின்ற கோரிக்கை விடுத்தார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ஆர்டிபிசிஆர் மையங்கள் இருக்கிறது. அதில் இருநூறு தனியார் மையங்கள், அறுபத்தி ஒன்பது அரசாங்கத்தின் சார்பில் அந்த பரிசோதனை செய்கிற மையங்கள் இருக்கிறது.
நம்முடைய ம மரியாதைக்குரிய சுகாதாரத்துறையின் செயலாளர் விரைந்து கூடலூரில் ஒரு புதிய ஆர்டிபிசிஆர் மையத்தை ஏற்படுத்தி தருவதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆக நீலகிரிக்கு ஒரு புதிய ஆர்டிபிசிஆர் மையம் ஒன்று விரைவில் வரவிருக்கிறது. அதேபோல் மருத்துவ கல்லூரி பணிகள் வேகமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த கட்டுமான பணிகளை பொறுத்தவரை மிக நேர்த்தியாகவும் வேகமாகவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையிலான நிர்வாகம் தொடர்ந்து கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மிக விரைவில் அந்த மருத்துவக் கல்லூரி நீலகிரி மக்களின் பயன்பாட்டிற்கு வரவிருக்கிறது. இல்லை, ஒரே மின்மயானம் இருக்குன்னுங்க, அது போ போதலை இன்னொரு மின்மயானம் கேட்கறது நியாயம். இருக்கிற ஒன்றையே மாற்றுங்கன்னு சொன்னால் அது எந்த வகையில் நியாயம்?
இல்லை, இப்போ அங்கே இருக்கவங்க வந்து கம்யூட் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது.
இல்லை, அது அதாவது இன்னும் கொஞ்சம் அந்த இது வந்து டூம் பெருசாக்கி தரலாம், அது மாடர்னைஸ்
இல்லை, அது என்னன்னா அது லெவல் வந்து கீழே டவுனில் தான் இருக்குது.
நம்ம நம்ம எல்லையோர மாவட்டம் நம்ம கே இது பந்தலூர் கூடலூரில் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொரோனா தொற்று வந்து ப கேரளாவில் போய் நம்ம க க தலைவர் இது முதலமைச்சர் காப்பீடு திட்டத்தில் பண்ணிக்கலாம் மருத்துவமனைன்னு சொல்லியிருக்காங்க மாவட்ட நிர்வாகம்.
மாடர்னைஸ்டு பண்ணி தரலாம். அதை
அது ஒன்று சொல்லியிருக்கேன்.
கே கேரளாவில்
கேரளாவில்
இல்லை, கேரளாவில் வந்து வயநாட்டில் ரெண்டு
இருக்கிற அப்ரூவ்டு சிஎம்எஸ் ஹெல்த் இன்சூரன்ஸ்ல அந்த இப்போ மனு அமைச்சர் வந்து மனு முதலமைச்சர் ஸ்பெசிஃபிக்காகவே இந்த முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் முழுமையாக பயனடையணும். அதில் நம்ம மாநிலம் இல்லாமல் பக்கத்து மாநிலங்களையும் சில மருத்துவமனைகள் வந்து அங்கீகாரம் பெற்றிருக்காங்க. அங்கேயும் போய் இதுக்கான ட்ரீட்மெண்ட் பெறலாங்கிற செய்தி வந்து உங்கள் வாயிலாக சொல்கிறோம். அதே மாதிரி மாண்பு அமைச்சர் வந்து இந்த தவறு செய்கிறவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நம்ம வந்து நாற்பது மருத்துவமனைகள் மேலே கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்ட்ல நடவடிக்கை எடுத்திருக்கோம். அஞ்சு ஆர்டிபிசிஆர் மையங்கள் கூடுதல் சார்ஜ் பண்றான்னு நடவடிக்கை எடுத்திருக்கோம். அதே மாதிரி முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தை அவங்க அங்கீகரிக்கலன்னு சொல்லி பத்தொன்பது மருத்துவமனைகள் நடவடிக்கை எடுத்திருக்கோம். அதே மாதிரி தனியார் ஆம்புலன்ஸ் கூடுதல் கட்டணம் வசூல் பண்றான்னு சொல்லி இரண்டு. ஸோ ஆக மொத்தம் இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து அந்த மனு முதலமைச்சரும் வந்து இந்த பயன்கள் அறிவிக்கப்பட்ட பயன்கள் முறையாக போய் சேருதான்னு பார்க்குறாங்க. அதே தான் மருத்துவ அமைச்சரும் எங்ககிட்ட என்ன சொல்றாங்க, நீங்க களப்பணியில இதை ரெக்டிஃபை பண்ணுங்க, நடவடிக்கை எடுத்து திரும்பி செலுத்துறது மட்டும் இல்லாமல் பத்து மருத்துவ மருத்துவமனைகளோட அட்மிஷனை ரத்து பண்ணியிருக்கோம் முதல் கட்டமாக. மற்றவங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்கோம்.
வயநாடுல வந்து நம்ம வயநாடு மெடிக்கல் காலேஜில் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் வந்து இப்போ வந்து கூடலூர் எம்எல்ஏ வந்து உங்களுக்கு வந்து மனு கொடுத்ததுனால அங்கே வந்து நீங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறீங்க. இப்போ அந்த மக்களுக்கு வந்து அங்கே வந்து காப்பீடு திட்டத்தில் வந்து சிகிச்சை கொடுக்குறாங்களா சார்?
இல்லை, கண்டிப்பாக இப்போ போய் யாரோ யாராவது அணுகினால் கண்டிப்பாக சிகிச்சை தருவார்கள். எங்களை பொறுத்தவரை இப்போ நாங்கள் இதுக்கு இன்னைக்கு வர்றது வந்து இந்த இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது நாட்கள் தான் ஆகிறது. மாண்புமிகு முதல்வராக தளபதி அவர்கள் பொறுப்பேற்று இந்த ஒரு மாத காலத்திற்குள்ளாகவே இது இருபதாவது மாவட்ட ஆய்வாக இதை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை இருபதாவது மாவட்ட ஆய்வாக நடத்தி கொண்டிருக்கிறோம். நாங்கள் ஆய்வுக்கு போகிற ஒவ்வொரு மாவட்டத்திலும் ரெண்டு மூன்று தனியார் மருத்துவமனைகளுக்கு சர்ப்ரைஸ்டாக போய் அங்க அங்கேயும் போய் ஆய்வு பண்றோம். முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தை இவர்கள் முறையாக செய்கிறார்களா என்பதை ஆய்வு செய்கிறோம். அவர்கள் இங்க வந்து இன்ன ட்ரீட்மெண்ட் முடிச்சு வீட்டுக்கு போனாங்கன்னு சொல்றாங்க. அவங்க நம்பரை வாங்கி அவங்களுக்கு ஃபோன் பண்ணியும் கேட்கிறோம். அந்த மாதிரி ஃபோன் பண்ணி கேட்கும்போது நீங்க பணம் கட்டிட்டு ட்ரீட் பண்ணீங்களா, ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்களா, இல்லை காப்பீட்டு திட்டத்தில் இலவசமா பயனடைஞ்சு வீட்டுக்கு போயிருக்கீங்களான்னு கேட்குறோம். அவங்க நாங்கள் இலவசமா போயிருக்கணும்னு சொன்னா சந்தோஷம், வாழ்த்துக்கள்னு சொல்றோம். ஒரு இடத்துல கேட்கும்போது நாங்கள் நாற்பதாயிரம் ரூபாய் பணம் கட்டிட்டு வந்தோம்னு சொன்னாங்க. அந்த மருத்துவமனை நிர்வாகத்துக்கு அறிவுறுத்தி அந்த நாற்பதாயிரம் ரூபாய் உடனடியாக அவங்களுக்கு திரும்ப கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். இது மாதிரி தொடர்ச்சியா பண்றோம். செயலாளர் சொன்னது மாதிரி
முக்கிய மருத்துவர் சொல்ற நீங்க சொல் அவங்க சொல்ற மருத்துவம் அறுபத்தெட்டு பேருக்கு முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தில் வயநாட்டில்.
இப்போ நீங்க வயநாடு மருத்துவமனையில அறுபத்தி எட்டு பேருக்கு முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் அந்த அவர்கள் சிகிச்சை அளித்திருக்கிறார்கள். பொதுமக்கள் அறுபத்தி எட்டு பேர் பயணம் அடைந்திருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாம தனியார் மருத்துவமனைகள்லையும் அந்த தவறு செய்பவர்கள், அந்த கட்டணத்தை அதிகமாக வசூலிப்பவர்கள் மீது எந்தெந்த மருத்துவமனைகள் நடவடிக்கை எடுக்கப்பட்டது என்பதை இப்போது சுகாதாரத்துறையின் செயலாளர். ஆக்சிஜன் இல்லாத டெத்துங்கிறது எங்கேயுமே நடக்கலை இது வரைக்கும் தமிழ்நாடு இல்ல.
இல்லை, அவர் எடுத்துட்டாப்ல ஸ்ட்ரெச்சர் பாய். அப்போ அங்கே வந்து டாக்டரும் இல்லை, யாருமே இல்லை.
ஏழா இல்ல ஏழாம் தேதி ஏழாம் தேதி மாண்புமிகு முதல்வராக தளபதி அவர்கள் பொறுப்பேற்கிற போது தமிழகத்திலிருந்து ஆக்சிஜன் அளவு வெறும் இருநூத்தி முப்பது மெட்ரிக் டன் ஒரு நாள் ஒன்றுக்கான கையிருப்பு. இன்னைக்கு அது அறுநூத்தி அறுபது மெட்ரிக் டன்னா உயர்ந்திருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் ஒன்றுக்கான தேவை என்பது ஒரு ஐநூறு மெட்ரிக் டன் அளவுக்கு மட்டுமே இருக்கிறது. ஆக கூ அந்த அதாவது தேவைக்கு விட அதிகமாகவே இன்னைக்கு ஆக்சிஜன் கையிருப்புங்கிறது இருக்கு.
கண்டிப்பா.
இதே நீலகிரி ஊட்டி அரசு பொது மருத்துவமனையை பொறுத்தவரை ஒரு சிக்ஸ் கேஎல் பிளான்ட் ஒன்று திறந்து இப்போ அது அதாவது ஒரு ரொம்ப ஷார்ட் பீரியட்ல ஒரு பிரமாதமான கட்டமைப்பு சிக்ஸ் கேஎல் இப்போ காலையில நீங்களும் பார்த்தீங்க, ரெண்டு வாட்டி ஃபில்லிங் பண்ணிக்கிறாங்க.
ஆமாம்,
இதுவும் போதாதுன்னு சொல்லி இன்னொரு பெட்டு போட்டுருக்குறாங்க, அதுவும் ஆக்சிஜன் பிளான்ட்டுக்கு. இது இல்லாம அந்த உருளைகள் மூலம் ஆக்சிஜன்ங்கிறது அதுவும் நிறைவா வந்துருக்கு. அதையும் தாண்டி அந்த தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இது வரைக்குமே இப்போ நீங்க ஸ்லைடு பார்த்தீங்க, ஐம்பது கான்சன்ட்ரேட்டர்ஸ் செறிவூட்டிகள் இந்த மாவட்டத்தை தந்திருக்கிறார்கள். அது எல்லா இடத்துக்கும் பிரிப்பா பிரித்து அனுப்பியிருக்காங்க.
இல்லை, அதிகம்
இப்போ ஒரு ஐம்பது கான்சன்ட்ரேட்டர்ஸ் அமை அமைச்சர் ஏற்பாடு பண்ணி இப்போ வெளியில தரப்போறாங்க.
நூறு கொடுத்துருக்கீங்கண்ணா.
இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. ஆக்சிஜன் பற்றாக்குறையினால் எங்கேயும் மரணமே இல்லை,
இல்லை, ஆக்சிஜன் பற்றாக்குறை இல்லை.
சொல்லி முடிச்சு.
எங்கேயுமே இல்லை.
Nine twenty one.
தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு பேருக்கு தமிழகத்தில் அந்த கருப்பு பூஞ்சை நோய் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இந்த நோயின் பாதிப்பை சரி செய்வதற்கு அனைத்து அந்த மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகளிலும் சிகிச்சை பிரிவுகள் தொடங்கப்பட வேண்டும் என்று சொல்லி தொடங்கி கொண்டிருக்கிறார்கள். சென்னையில் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில் அதற்கான சிகிச்சை மையம் தொடங்கப்பட்டிருக்கிறது. ஓமந்தூரார் அரசு பொது மருத்துவமனையில் ஒரு தனி வார்டு துவக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கிற அரசு அந்த கல்லூரி மருத்துவமனைகளில் எல்லாவற்றிலும் இந்த சிகிச்சை மையங்களை தொடங்கிட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். ஒரு நோயாளிக்கு அறுபது எழுபது வயல் அந்த மருந்து செலுத்தப்பட வேண்டும். ஒரு முப்பதாயிரம் அளவுக்கு அந்த மருந்து வர வேண்டும். மத்திய அரசாங்கத்திடம் மாண்புமிகு தமிழக முதல்வர் கடிதத்தின் மூலம் அந்த மருந்துகளை அனுப்பிட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். இதுவரை வந்தது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூறு வந்திருக்கிறது. அந்த வந்திருக்கிற இருப்புக்கு ஏற்றாற்போல் ரொம்ப தீவிர சிகிச்சைக்கு தேவைப்படுபவர்களுக்கு அது பிரித்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனாலும் பதட்டமில்லாமல் சிகிச்சை அளிக்கிற அந்த பணிகள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த கருப்பு பூஞ்சைக்கு மாற்று மருந்து ஏதாவது இருக்கிறதா, மாற்று சிகிச்சைகள் எவையாவது இருக்கிறதா, இந்த கருப்பு பூஞ்சை எதனால் வந்தது என்கின்ற விவரங்களை கண்டறிவதற்கு தமிழகத்தில் ஒரு மிக சிறந்த பதிமூன்று அந்த மருத்துவ வல்லுநர்கள் கொண்ட ஒரு குழு ஒன்றும் அமைத்திருக்கிறோம். அந்த குழுவும் இப்போது ஆராய்ந்து கொண்டிருக்கிறது. அவர்களுடைய அந்த குழு அறிக்கை வந்தவுடன் அதை முதலமைச்சரிடத்தில் கொண்டு போய் கொடுப்பதற்கும் தயாராக இல்லை. உங்களுக்கு தெரியும், இந்த டெண்டர் இதை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு ஏழு மாவட்டங்கள் தான் இந்தியாவில், ஆறு ஏழு மாநிலங்கள் தான் இந்தியாவிலேயே இந்த உலகளாவிய ஒப்பந்தத்தின் மூலம் அந்த தடுப்பூசிகளை பெறுவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டது. அதில் முதலில் தமிழகம் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டது. டெண்டர் ப்ராசஸ்லாம் முடிஞ்சு நேற்றுக்கு தான் டெண்டர் ஓப்பன் ஆயிருக்கு. யாரும் பங்கெடுத்துக்கலங்கிறது ஒரு வருத்தத்தை தரக்கூடிய ஒரு விஷயம். இந்த பங்கெடுத்துக்கலன்னு சொல்ற விஷயமும் இப்போ முதல்வரிடத்தில் அவருக்கும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சரும் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து சம்பந்தப்பட்ட அலுவலர்களோடு ஆராய்ந்து கொண்டிருக்கிறார். அதையும் தாண்டி இந்த தடுப்பூசி மையத்தை தமிழகத்திலே தயாரிப்பதற்குத்தான் chengalpettu இல் இருக்கிற எச் எல் எல் தடுப்பூசி மையத்தை சென்று ஆய்வு செய்தார். உயர் அலுவலர்களுடனான கூட்டம் நடத்தினார். மாண்புமிகு தொழில்துறை அமைச்சரை டெல்லிக்கு அனுப்பினார். இப்போ டெல்லியில் அவர்கள் கால அவகாசம் கேட்டிருக்கிறார்கள். ஒன்று மத்திய அரசை நடத்துவதா அல்லது மாநில அரசு நடத்துவதற்கான உரிமையை தருவதா என்கின்ற வகையில் அது இப்போது மத்திய அரசின் கவனத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. மிக விரைவில் ஒரு நல்ல நிலை வந்தால் நாமும் கூட தமிழகத்திலேயே இந்த தடுப்பூசிகளை தயாரித்துக் கொள்ளலாம். இல்ல, அரசு சார்பில் இந்த ஒரு மாத காலத்தில் மட்டும் அறுபத்தி ரெண்டு இடங்களில் சித்தா, ஆயுர்வேதம், யுனானி, ஹோமியோபதி, யோகா போன்ற இந்திய மருத்துவ முறை முறைகளுடன் கூடிய கொரோனா சிகிச்சை மையங்கள் தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. ஐம்பது இடங்களில் சித்தா மருத்துவ கொரோனா சிகிச்சை மையங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பதினோரு இடங்களில் யோகா மற்றும் இந்திய ம மருத்துவ கொரோனா சிகிச்சை மையங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. நேற்றைக்கு முன்தினம் தமிழகத்திலேயே முதல் ஒரு மருத்துவ சிகிச்சை மையமாக யுனானி சிகிச்சை மையம் ஒன்று வாணியம்பாடியில் திறந்து வைக்கப்பட்டது. ஆக இதுவரை அறுபத்தி ரெண்டு இடங்களில் அவைகள் மிக சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆக அலோபதியுடன் சேர்த்து சித்தா, யோகா, ஹோமியோபதி, யுனானி போன்ற எல்லா மருத்துவத்தையும் ஊக்கப்படுத்துகிற அரசாகத்தான் இந்த அரசு இருந்து கொண்டிருக்கிறது.